هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு வஹதத்தி இஸ்லாமி ஹிந்த் நடத்தும் நாடு தழுவிய ஈமான் இஸ்திகாமத் எனும் தொடர் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அதனை ஒட்டி சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஈமான் இஸ்திகாமத் என்ற ஒரு சில கருத்துக்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த ஈமான் என்பது முழுமையான வெற்றிக்கான ஒரே ஒரு அஸ்திவாரம் என்பது ஈமான் மட்டும்தான். அன்பிற்கினிய சகோதரர்களே, அதை நம்ம சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பலரது வாழ்க்கையில நம்ம வந்து மிக பெரும் படிப்பினையா வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அவர்களை விட வந்து இந்த உலகத்துல வந்து சாதித்தது, அதிகமாக சாதித்தது வந்து யாரும் இருக்கிறாங்களான்னு கேட்டால் நிச்சயமா இருக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல ஹசரத் அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய ஈமானை அவங்க முந்திட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து அபூபக்கர் சித்திக்லானுடைய ஈமானை வந்து முந்தலை. ஏன்னு சொன்னா, பல சாதனைகளை விட பல விஷயங்கள் நம்ம வந்து சாதிச்சிடலாம். ஆனா நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஈமான் நம்பிக்கை என்பதுதான் அந்த அத்துணை சாதனைகளுக்கும் ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்கின்றது. அப்போ அபூபக்கர் சித்திக்லானுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நான் வந்து அபூபக்கருக்கு தந்து விடுகின்றேன், அவருடைய இரண்டே இரண்டு நாட்களை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து ஹசரத் உமர் கேட்குறாங்க. அப்படி என்ன இரண்டு நாட்களை அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, அந்த இரண்டு நாட்கள் என்பது ஒரு இரவு குகையில் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த ஒரு இரவு, அந்த ஒரு நாளையும், அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் மேராஜ் பயணத்தை சென்றார்கள் அல்லவா, அந்த ஒரு நாளையும் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்டாங்க. என் வாழ்க்கையே நான் தந்துடுறேன், அந்த இரண்டு நாட்களை மட்டும் வந்து கொடுத்துடட்டும் அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அப்படி கேட்டாங்க அப்படின்னா, அந்த இரண்டு நாட்களில் அவர்களுடைய ஈமானை வந்து சாதித்து சாட்சி பகர்ந்தார்கள், சாதித்து உறுதியோடு அவர்கள் நின்று காட்டினார்கள். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா அந்த விண்ணுலக பயணம். அதுல வந்து குறைஷி குஃபார்கள் எல்லோருமே அபூபக்கர் சித்திக் அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, உன்னுடைய நண்பன் ஏதோ பிதற்றி கொண்டிருக்கின்றார், அவர் என்னமோ விண்ணுலகத்திற்கு போனார், பைத்துல் முகத்தஸிற்கு போனார் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றார், நீ கேட்கறது இல்லையா இதெல்லாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஹசரத் அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, அஃபகத் கால சாலிக், அவர்தான் சொன்னாரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா, காலு நாம், அவர்தான் சொன்னார் அப்படின்னு பதிலளிக்கப்படுகின்றது. அப்ப பதிலளிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அபூபக்கர் சித்திக் வந்து அதை உண்மைப்படுத்துகின்றார். ஃபகத சதக், அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றார், நிச்சயம் அது உண்மைதான் என்பதை அவர்கள் உண்மைப்படுத்துகின்றார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, அந்த ஒரு நாளை கேட்டார்கள் ஹசரத் உமர் ரலியல்லாஹு. அதே போன்று இன்னொரு நாளையும் கேட்டார்கள். அந்த இன்னொரு நாள் என்பது அந்த குகையில், சவுர் குகையில் அல்லாஹ்வுடைய தூதரோடு அவர்கள் இருவரும் இருந்த அந்த நேரம் எப்படிப்பட்ட இக்கட்டான சூழல். அந்த குகையில் தங்கியிருப்பது தெரிந்து விட்டது என்று சொன்னால் அத்தோடு இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யமே, இஸ்லாம் என்ற இந்த மார்க்கமே அழிக்கப்பட்டு விடும் என்ற அந்த நேரத்திலும் கூட ஹசரத் அபூபக்கர் சித்திக் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு உறுதியாக இருந்தார்கள். அதை அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையில சுட்டி காண்பிக்கின்றான். சானி ஹஸ்னைன் இது ஹுமா ஃபில் கார், குகையில் இருவரில் ஒருவராக இருந்த பொழுது, இது யகூலு லி சாஹிபிஹி, அந்த தோழர் சொன்னார். என்ன சொன்னார்? லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தஹசன், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்று சொன்னார்கள். அதை ஒவ்வொரு முறையும் அபூபக்கர் சித்திகுல் அக்பர் அதை உண்மைப்படுத்தியவர்கள். அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஏதேனும் ஒரு சஹாபியை பார்க்கும் பொழுது சூரா தௌபாவை நீங்கள் ஓதி காட்டுங்களேன் என்று கேட்டார்கள். அப்பொழுது ஓதி காட்டும் பொழுது அந்த 40வது வசனம், குகையில் இருவரில் ஒருவராக இருந்த அந்த நபர் என்ற வசனம் வரும்பொழுது அவர்கள் தேம்பி தேம்பி அழுகலானார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட தன்னுடைய ஈமானை அவர்கள் சாட்சி பகர்ந்தார்கள் என்று சொன்னால், இன்று இந்தியாவில் நமக்கு பல்வேறு பிரச்சனைகளும் பல்வேறு துன்பங்களும் நம்மை நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் நம்முடைய ஈமானை என்று சொன்னால் நாம் பல விஷயங்களை சாதித்து விடலாம். நமக்கென்று ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வருகின்றது, நமக்கென்று ஒரு சோதனை வருகின்றது என்று சொன்னால் அந்த சோதனையில் நாம் நம்முடைய ஈமானை விட்டு விடுவோம், நாம் தடுமாறி விடுவோம் என்று எண்ணினோம் என்று சொன்னால் அந்த ஈமானை நாம் வலுப்படுத்தக்கூடியவர்களாக, எப்படி சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் தன் வாழ்நாளில் தன்னுடைய ஈமானை முதன்மையானதாக அவர்கள் பறைசாற்றினார்களோ, அப்படிப்பட்ட ஒரு ஈமான் கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த ஈமான் இஸ்திகாமத் எனும் தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தினுடைய மிக மையமான கருத்தாக இருக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் மாற வேண்டும். அதற்காக நான் துஆ செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا.